என்ன மது வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கு?
<laughs> எங்க எப்ப வந்தீங்க?
நீ வெறிச்சு வெறிச்சு வானத்தையே பார்க்கும்போதே வந்துட்ட. எப்போ காலேஜ்ல இருந்து வந்த?
ஏங்க நான் அஞ்சு மணிக்கே வந்துட்டேன். காலேஜ் பஸ் ஒன்று போச்சு, அதுலயே வந்துட்டேங்க.
லூசி, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டாமா? நான் காலேஜ் வரை போயிட்டு வரேன்.
ஐயோ ஏங்க நான் ஃபோன் பண்ணா மட்டும் நீங்க வந்தா போதும், சும்மா சும்மா டெய்லி போய் அலையாதீங்க.
ஆ சரி, நம்ம ஃபோன் பண்ணா மட்டும் வாரு.
என்ன புருஷனும் பொண்டாட்டி என்ன பேசிட்டு இருக்கீங்க? வாங்கத்த, சும்மா மாடியில் நின்று காத்து வாங்கிட்டு இருக்கோம். ஆ சரி சரி. ஏல என்ன லுங்கி உடனுக்க?
வீட்டில் கோட் சூட்டு போட்டு நிற்க சொல்லுதியா?
சரி எடி மது, இங்க பாரு, எனக்கு புதுசா வைர கம்மல் வாங்கினேன், நல்லா இருக்கா? ஆ இந்த பாக்குறத்த ரொம்ப அழகா இருக்குத்த. நீங்க இவ்வளோ பெரிய தோடெல்லாம் போடுவீங்களா? ஏன் எனக்கு என்ன குறைச்சல்? நான் எல்லாம் பெரிய பெரிய தோடு, காது கீழே வரைக்கும் தொங்கும் தெரியுமா? பெரிய பெரிய தோடெல்லாம் போடுவேனே, நல்லா இருக்கா?
உனக்கு இந்த வயசுல வைரக்கம்மல் தேவையா?
காது இருந்தா யாருனாலும் போடலாம். வயசு என்ன வயசு? ஆ வா வாங்க, அதுல போட்டு விடுவேன்.
சும்மா இரு, என்கிட்ட மூக்குல டிஞ்சு வாங்கிட்டு போயிடாத.
எடி மது, இந்த இப்படி ஒரு நிமிஷம். அத்தை இந்தாங்க. உனக்கு தாண்டி மெண்டலு, உனக்கு தான் வாங்கி வச்சிருந்தேன். அதுக்குள்ள எனக்கு ஏழரை இழுத்துட்ட. அத்தை நிஜமாவே வா? அத்தை நிஜமாவே வா? ஆமா, உனக்கு தான் வைர கம்மல் வாங்கி வச்சிருந்தேன். அன்னைக்கு கீதா மாவனுக்கு செயின் போட்டதுக்கு என் வரத்தா வந்துட்டியே. அதுக்காக தான் கொடுக்கீங்களா? நீங்களா கொடுக்கலையா அத்தை? ஏம்மா இது உனக்கு தாம்மா வாங்கி வச்சது. நான் வந்து கொஞ்சம் அமைதியாக வெயிட் பண்ணி ஒரு சிலர் குணங்களெல்லாம் பார்ப்பேன், அப்புறமா கொடுப்பேன். நீ அதுக்குள்ள எனக்கு ஆட்டம் ஆடிட்டே ஆட்டம். அத்தை எனக்கு வேண்டாம் அத்தை, எனக்கு நீங்க பாசமா வாங்கி கொடுக்கலையேங்கிற வருத்தத்துல தான் சொன்னேன். எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கிடுங்க. ரொம்ப நீட்டாத, உனக்கு தான் வாங்கினது, வச்சுக்கோ. இல்லை நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. உன்கிட்ட காசு ஏது?
அவங்க அப்பா எதுக்கு இருக்காரு? தேங்காய் அது இதுன்னு விற்கார்ல, எல்லாம் சேர்த்து பறிக்கி போட்டு வாங்குவேன். பேச்சா அப்பப்ப நகை எடுப்பேன். ரொம்ப thanks அத்தை. எனக்கு இந்த மாதிரி அன்பு தான் அத்தை வேணும். நீங்க வைர கம்மல் வாங்கணும்னு அவசியம் இல்லை அத்தை. ஒரு முப்பது ரூபாய்க்கு ஒரு பாசி கம்மல் வாங்கி கொடுத்தா கூட போதும். அப்படியாம்மா? சரி கொண்டா, இதை எடுத்துட்டு போய் நான் முப்பது ரூபா பாசி கம்மல் வாங்கிட்டாரே. <laughs> போங்க அத்தை. வேங்கத்த. சரி கீழே டீ போட்டு வச்சிருக்க யோகா டீச்சர் வந்து குடிக்க வாங்க ரெண்டு பேரும்.
ஆ சரிம்மா.
என்ன பிள்ளைகள் வளம், அடுத்த பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சா பொறாம தன்னால வந்துருதா, எவ்வளவு நல்ல பிள்ளையா இருந்தாலும். ஏங்க அழகா இருக்கலாங்க வைரக்கம்மல். எங்க உங்க அம்மா இப்ப ரொம்ப மாறிட்டாங்க பாத்தீங்களா?
ஆமா, முந்திக்கு அம்மா ரொம்ப மாறிட்டாங்க, நீயும் ரொம்ப மாறிட்ட.
ஏங்க அப்படி சொல்லுதீங்க?
ஆமா, நீ அந்த சின்ன பையனுக்கு செயின் வாங்கி கொடுத்ததுக்கு கோவப்பட்டது எனக்கும் உன் மேல ரொம்ப வருத்தம் தான். பாவம் கஷ்டப்பட்ட பையனுக்கு சேருது அப்படின்னு சொல்லியிருக்க கூடாது.
ஏங்க நீங்களே என்ன புரிஞ்சுக்கலனா என்னங்க? எனக்கு gift கொடுக்கலங்கிற ஆதங்கத்துல தான் சொன்னேன். அதுக்கு தான் நான் பல வாட்டி மன்னிப்பு கேட்டனே.
எனக்கு கீதாக்காவை ரொம்ப பிடிக்குங்க. அந்த பையனும் பாவம்.
சரி சரி, அதை விட, இனி அப்படி பண்ணாத. வா, டீ குடிக்க போவோம்.
சரி, அன்னைக்கு நான் அப்படி நடந்திருக்கவே கூடாது. பேர் ரொம்ப கெட்டு போச்சு.
ஏ லூசு, அதே யோசிச்சுக்கிட்டு இருக்காத.
ஆ சரிங்க.
நாளை காலேஜுக்கு இந்த வைரத்தோடு போடு.
ஆ சரிங்க. எடி நீங்க நேற்று ரெண்டு பேரும் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் என் பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தெரியுமா? ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆனா என்ன சின்னவதான் கொஞ்சம் கோவச்சுக்கிட்டவங்க ரெண்டு பேரும் மேலையும்.
யார் சோனியாவா? அவள் டுவெல்த்து தானே படிக்கா, நல்லா மார்க் எடுக்க சொல்லுங்க. nettavalli அத்த மாதிரி நல்லா படிக்க சொல்லுங்க. அவளுக்கு அடுத்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருவோம்.
ஏம்மா நல்லா படிக்க சொன்னா மார்க் வாங்க சொன்னா அது வரைக்கும் ஓகே. அது என்னமோ ஒன்னே மாதிரி என்னது இரநூத்தி இருபத்தஞ்சு மார்க் எடுத்தியாதுவா?
ஏக்கா நான் படிக்கும்போது அது பெரிய மார்க் தான், நீங்கள் பேசாமல் இருங்க. சிலபஸ்லாம் மாறி கிடந்தது அப்போ.
சரி சரி, ஓ அதுக்குன்னு வீட்டில் எல்லாத்துக்குமா துணி எடுத்து கொடுக்க முடியும்? அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்.
கேட்டா உங்க ரெண்டு பேர்ட்டு காசு எங்க தட்டி வந்தது? என்ன துணிமணி வாங்கி தலைவியோ?
சுந்தரிட்டு எதுவும் சொல்ல வேண்டாம், ஏசுவா.
காசை கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்தோம்மா ரெண்டு பேரும், அதை தான் எடுத்து வாங்கி கொடுத்தோம்.
பரவாயில்லையே, நல்ல நல்ல பழக்கம்லாம் வச்சிருக்கியோ போலயே.
ஆமா சுந்தரி, நிறைய நல்ல பழக்கங்கள் இருக்கு எங்க கிட்ட.
எட்டி வீட்டுல சமையல்லாம் பண்ணியாச்சா?
நமக்கு தான் பரட்ட சௌந்தரியக்கா இருக்காவள, அவங்க காலையில சமைச்சு வச்சுட்டு போயிடுவாவோ. கீதாக்காவும் சுந்தரியும் காலையில செஞ்சிருவாவோல. அண்ணன் கீதாக்கா
எனக்கு என்ன இருக்கு சமையல்? நேற்று வச்சு குழம்பு இன்னைக்கு வச்சு மாட்டிக்கிடுவேன். என் மவனை ரெண்டு உருண்டை வாங்கி தம்பா, அவ்வளவுதான். சுந்தரி, புருஷனையே நினைச்சுக்கிட்டே இருக்க கூடாதுமா, நல்லா சாப்பிட்டு வச்சு ஏறி. ஆள் பார்க்க நம்ம குண்டு கணக்கா இருப்போம்னா உடம்புல எந்த சத்தும் இருக்காது. இப்படி நோய்க்கு வந்துட்டு படுத்துட்டோம்னு வச்சுக்க பார்க்க ஆள் கிடையாது பத்துக்க. ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். ஆனா சாப்பாடு உள்ளே போக மாட்டேங்க. என் புருஷன் சாப்பிட்டானா இல்லையானே தெரியல பத்தியலா.
கவலைப்படாத டி, எங்க பிரதர் மகாராஜன் கண்டிப்பா கண்டுபிடிச்சு கொடுப்பாரு, சரியா?
அவர்கிட்ட சொல்லி ரெண்டு வாரம் ஆக போகுது, ஒன்றும் தெரியல.
அதெல்லாம் தெரியும் டி, தைரியமா ஏறி.
என் மகனை வேற பள்ளிக்கூடம் சேர்க்கணும், ப்ரீகேஜில கொண்டு போடணும், ஃபீஸ் வேற கெட்டவே இல்லை. இவன் புருஷன் போனவன் என்ன ஆனானே தெரியல.
நீ அதெல்லாம் கவலைப்படாத. உன் மவனுக்கு நான் பீஸ் கேட்டுதேன் அவர்கிட்ட சொல்லி, மேனேஜர்கிட்ட சொல்லி. நீ சும்மா மனசை போட்டு குழப்பாம இரு, சரியா?
ஏக்கா, என்னை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது பத்துக்கிடுங்க. நான் ரொம்ப சுயமரியாதையோடு இருக்கணும்னு நினைப்பேன். அதே மாதிரி ஆயாட்டி அஞ்சு காசுக்கு நிற்கணும்னு நான் நினைக்கவே மாட்டேன். என்னதான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலுமே எனக்கு காசு விஷயத்துல ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும்க்கா. தயவு செஞ்சு அதெல்லாம் தர வேண்டாம், சரியா இழிச்சக்கா?
என்னட்டி இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுத?
ஐயா, உன் மனசு கஷ்டப்படுத்துறதுக்கு சொல்லலை இழிச்சக்கா. எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். நான் எப்படியாவது உருண்டு பரண்டு எப்படியாவது கெட்டிடுவேன். அது மட்டும் இல்லாம கணக்கு தாத்தா தோட்டத்துக்கு வேற வேலைக்கு போற பத்தியெல்லாம் அங்க கணக்குலத நான் கெட்டிடுவேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சுந்தரி பாவம்க்கா, சீக்கிரம் புருஷனை கண்டுபிடிக்கணும். இங்கே ஏதாவது ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு விட்டாலும் பரவாயில்ல. இப்படி அவன் இருக்கானா இல்லை செத்தானான்னு தெரியாமல் எனக்கா செய்ய முடியும்?
ஆமாட்டி, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, பாவம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களாம்மா? அடா இது நம்ம பூச்சியா? ஓ வந்தது பூச்சியா, வானவில் தானா?
வாங்க பேச்சம்மாக்கா, நல்லா இருக்கீங்களா?
என்ன பூச்சி சேலையில பளபளக்கியோ? ஏம்மா நாளைக்கு எனக்கு கல்யாணம். இங்கதான் முருகன் கோயில சிம்பிளா வச்சிருக்கு. எல்லாரும் வந்துருங்க, உங்க எல்லாத்தையும் கண்டிப்பா எதிர்பார்ப்பேன்.
அப்படி போடு பூச்சி, கட கட கடன்னு கல்யாணம் ஆக போதே. ஆ எங்கள் ஊரில் வர்ற வயசான ஆளுக்கெல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் கல்யாணம் ஆகுதுப்பா.
<laughs> சிம்பிளா தான் வச்சிருக்கு, அதனால வந்துருங்க. பூச்சி மாப்பிள்ளைய காட்டவே இல்லை, பேங்க்ல வேலை பார்க்கறோம். இல்லை இல்லை, வேலையெல்லாம் பார்க்கல, வீட்டில் சும்மா தான் இருக்காரு. அவரு ஒரு ரெண்டு மூணு வீடு வாடகைக்கு விட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். அதில் வர காசுல வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. வேற யாரும் இல்லை, நம்ம காயத்ரியுடைய அப்பா. ஏத்தே நம்ம வவால் பூச்சிக்கு அப்பாவா? வவால் பூச்சியா? காயத்ரி அப்படியே கூப்பிடுவேன், இனி அப்படி கூப்பிடாதம்மா, என் பொண்ணு பாவம். அட அட அட, பூச்சிக்கு பாசத்தை பாருங்களேன். எப்பா பாவமா அந்த பொண்ணு. அவளுக்கு நான் டெய்லி தலைச்சி விட்டு வந்தாலும் அது பரட்டை ஓடி தான் தெரியுது.
அது அந்த பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு போல. எந்த நேரமும் முடிய விரிச்சு போட்டு தலைகீழா நடக்குங்க. நீங்க கொஞ்சம் கல்யாணம் கட்டி போன அப்புறம் அந்த பிள்ளைய கொஞ்சம் ஒழுங்கா இருக்க சொல்லுங்க. சில நேரம் ராத்திரில எங்க வீட்டுக்கிட்ட ஜன்னல் கிட்ட வந்து நிற்கும் பார்த்துக்கோங்க. நானே நிறைய தடவை திக்கு திக்குன்னு பயந்துருக்கேன்.
ஏம்மா எங்க வீட்டுக்கிட்டலாம் எப்படி வருவா தெரியுமா? தலைவியில நின்றுக்கிட்டு எப்போ பயமா இருக்கும் வவால் பூச்சி. கவலைப்படாதீங்கம்மா, இனி அந்த மாதிரிலாம் அவ பண்ணாத மாதிரி நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி சரி சரி, நாங்க கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துடுதோம்.
ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேன். எலிச்சக்கா போயிட்டு வரேன்னு சார்ட்ட எல்லாம் சொல்லிட்டேன், நீங்கெல்லாம் முன்ன நின்று நடத்தி வைக்கணும். அதெல்லாம் நாங்க முன்ன நின்று நடத்திடுவோம், நீங்க கவலைப்படாம போயிட்டாங்க போயிட்டாங்க. ஆ போயிட்டு வரேம்மா, எல்லாருக்கும் போயிட்டாரே.
சரிக்கா. அது என்னமோ தெரியல, நம்ம ஊர் வயசானதுக்கு பூரா சீக்கிரம் சீக்கிரம் கல்யாணம் ஆயிருது. இங்க வந்த உடனே கொஞ்சம் வயசு பிள்ளைகள் வந்து லவ் பே லவ் கதையில மாட்டிக்கிறவங்க இழுத்துட்டு கிடக்கு.
அட ஆமாம் அண்ணக்கா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
அது ஏன் தெரியுமாட்டி, நம்ம ஊர் பெருசுங்களுக்கெல்லாம் பிரச்சனை பண்ண யாரும் இருக்க மாட்டாங்க, ஈஸியாக கல்யாணம் முடிச்சுட்டு போயிடும். ஆனால் அந்த கொஞ்சம் வயசு பிள்ளைகளுக்கு வீட்டில் உள்ள பெருசுங்க சொந்தக்காரங்க அவங்க இவங்க அம்பிட்டு பேரும் பிரச்சனை பண்ணுவாவோ, அதான் அப்படி லேட் ஆகுது.
அட ஆமாம், இதுக்கு தான் சுந்தரி மாதிரி படித்தவங்கள பக்கத்தில் வைக்கணும். கரெக்டாக அடிச்சிட்டால.
சரி பீச்சி பக்கம் கல்யாணத்துக்கு கிளம்பணும்.
ஆமாம், ஏதாட்டும் கிஃப்ட் வாங்கி வைக்கணுமே, எல்லாரும் சேர்ந்து ஏதாட்டும் வாங்குவோம்.
ஆமா ஏதாவது வாங்கணும். இழிச்சக்கா நீங்க எங்க கூட சேர்ந்தல தனியாவா?
மேனேஜர் தனியாக ஏதாட்டும் பண்ணுவாரு, நான் நம்ம பழ வித்த காசுல என்னத்தையாவது போட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கிஃப்ட் எடுத்து வச்சிருவோம்.
ஆ சரிக்கா சரிக்கா.
என்ன சுந்தரி, தேங்காய் கணக்கெல்லாம் பார்த்துட்டியாட்டி?
பார்த்தாச்சு பார்த்தாச்சு கலவா. அதான் தினமும் பார்த்து பார்த்து உன்கிட்ட கொடுக்கற அப்புறம் புதுசா கேட்க.
சுந்தரிக்கு என்ன கவலை? வெளிநாட்டுல இருந்து பணம் கொட்டுது. சுந்தரி புருஷன் வெளிநாட்டுல இருந்து நிறைய பணம் அனுப்பிட்டு இருப்பானே.
சும்மா இருக்கலவா, நானே என் புருஷன் என்ன ஆச்சு என்ன ஏதுன்னு தெரியாம மொழி பிரிங்கிட்டு கிடக்க, இவரு வேற.
ஏன் மிட்டி அப்படி சொல்லுத? இன்னும் ஒரு மாசம் சம்பளம் கூட அனுப்பலையா?
இல்ல கலவா, ஒரு மாசம் சம்பளம் கூட வாங்கி அனுப்பல தெரியுமா? போய் ஒரு வாரம் தான் போன் அடிச்சு, அதுக்கப்புறம் போனும் போக மாட்டுக்கு. நானே மொழி பிதுங்கி போய் நிக்க, நீ வேற கிண்டல் அடிக்காத கலவா.
என்னட்டி உளறிட்டு இருக்க? போனே பண்ணலையா? யாத்தாடி இருக்கானா இல்லையான்னு தெரியலையே.
கலவா பயம் கட்டாத கலவா, நானே பயந்து போய் தான் இருக்கேன்.
சே, பயப்படாத பயப்படாத, ஒன்றும் ஆவாது. என் மவன் மவராசன்ட்டு சொல்லி வை.
அவர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், ஏதாவது ஆளை பிடிச்சி தேடி பார்க்கறதுக்கு பா முயற்சி பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. நானே என் மவனை பள்ளிக்கூடத்துல சேர்க்கறதுக்கு பீஸுக்கு கூட துட்டு இல்லாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். பணம் கூட்டுதுன்னு கிண்டல் அடிக்கிய.
எத்தனை வயசுட்டி ஆகுது? ஒரு நாள் இருக்குமா?
மூணு முடிஞ்சிருக்கு கலவா, இந்த வருஷம் பிளே ஸ்கூல்ல சேர்க்கணும்.
பீஸ் எம்பிட்டு டீ?
அட்மிஷன் ஃபீஸ் ஏழாயிரம் ரூபாய் கட்ட சொல்லுதாங்க. அது போக யூனிஃபார்மு, புக்கு ரெண்டு மூணு புக்கு கொடுப்பாவலாம், அப்படி ஏதோ விளையாட்டு ஜாமான்லாம் கொடுப்பாவோ போல. அதுக்கே பத்தாயிரம் ஆகும்.
சரி, நீ கவலைப்படாத டி, நான் உனக்கு ஒரு பத்தாயிரம் தானே வச்சுக்கிடு.
சீச்சி, எனக்குலாம் அஞ்சு பைசா வேண்டாப்பா. யார்கிட்டயும் அஞ்சு பைசா வாசியில வாங்கக்கூடாதுன்னு குறிக்கோளோட இருக்கேன்ப்பா. நம்மளால ஒரு சுண்டு சொல் தாங்க முடியாது.
அட மெண்டலு, என்கிட்ட வேலை பார்க்கல, ஒரு அட்வான்ஸ் மாதிரி நினச்சிக்க. மாதம் ஒரு ஐநூறுரூபா கழிச்சு விடுதே.
அப்படியா? ரொம்ப thanks கிழவா. உன்னைய சொல்லன்னு நினைச்சேன், ஆனா உனக்கு நல்ல மனசு இருக்க.
<laughs> பேர் வச்சிருக்கா பாரு, சொல்ல நாம. சிந்தாட்டி, இதில் பத்தாயிரம் இருக்கு, போவோம் மாமனை பள்ளிக்கூடத்தில் சேரு.
ரொம்ப ரொம்ப நன்றி கிழவா, இதை நான் மறக்கவே மாட்டேன்.
<laughs> சரி சரி, கிழவிக்கு எதுவும் தெரியாண்டா, சரியா?
ஏன் கிழவா, தெரிஞ்ச ஏசமோ?
அவளா கொடுத்தா வேற, நான் கொடுத்தா அவளுக்கு பேதி எடுத்துரும். நான் எது பண்ணாலும் அதுக்கு எதிராகவே பேசுவா. நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், சரியாட்டி?
சரி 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 கிழவா. சரி, இந்த கிழவா கணக்கு வழக்கெல்லாம் இருக்கு, நீ நாளைக்கு வாரே.
ஆஹா, சரி சரி.
பரவாயில்ல, கிழவனுக்கும் நல்ல மனசு இருக்கு.
பாவம் சுந்தரி.